கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக போலீஸுக்கு ஆன்லைன் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்ப்பா. வெற்றி அப்படின்ற கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நிச்சயமாக உங்களுடைய வெற்றியில் நம்மளுடைய பங்களிப்புன்றது மிக முக்கியமானதாகவும் தவிர்க்க முடியாததாகவும் இருக்கும். நடந்து முடிஞ்ச 2023 போலீஸ் எக்ஸாமில் நம்மளுடைய மாணவர்கள் தான் மாநில அளவில் முதல் மதிப்பெண்கள்லாம் பெற்று சாதனை படைத்தார்கள். அப்போ இந்த தேர்வு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப எளிமையான ஒரு தேர்வு தான். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆன்லைன் வகுப்பில் உங்களுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு தேவையான study materials, current affairs, test practice கொஷின்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு வெறும் கிளாஸாக மட்டும் இல்லாமல் படிக்கிறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமை பற்றின ஒரு நாலேஜ் இல்லை, எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா மட்டும்தான். ஒரு முறை பே பண்ணால் போதும். இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு நம்ம கிளாஸஸ் கொடுப்போம். சரிங்களா? வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். என்னென்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குறோமோ அதையெல்லாம் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த தேர்வுன்றது ரொம்ப எளிமையான ஒரு தேர்வு தான். இந்த தேர்வை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நல்ல பயிற்சி உங்களுக்கு அவசியமாக தேவை. சரிங்களா? இன்னும் ஒரு 4 மாத காலத்தில் நீங்கள் போலீஸ் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த 4 மாத காலம்னு சொல்லும்பொழுது ஒரு மாதத்தில் நம்ம ரிவிஷன் பண்ணி ஆகணும். சரிங்களா? படித்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு மாதத்தில் முழுசாக ரிவிஷன் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு அந்த 3 மாதம் தான் இருக்குது. அந்த 3 மாதம் மட்டும்தான் நீங்கள் படிக்கிறதுக்கு எடுத்துக்கணும். மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு மாத காலம்ன்றது முழுமையாக நீங்கள் ரிவிஷனுக்கு எடுத்துக்கணும். மாதிரி தேர்வுகளை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த தேர்வை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து வகையான மெட்டீரியல்ஸு, கிளாஸஸ்ஸு, சரிங்களா, டெஸ்ட்டு கொஷின் பேப்பர்ஸு எல்லாமே உங்களுக்கு நம்ம அந்த பேட்சில் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அதுக்கான ஃபீஸ் வந்து 1500 ரூபா மட்டும்தான். ஒரு முறை பே பண்ணால் போதும்ப்பா. எக்ஸாம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு கிளாஸஸ் வந்து கண்டினியூஸாக கொண்டு போவோம். ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுத்துருவோம். சரிங்களா? சைக்காலஜியாக இருக்கட்டும், ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், முதல் வகுப்பு பாருங்கள், இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. 20/8/2025 இன்று முதல் வகுப்பு ஆரம்பிக்குது. அப்போ பாருங்கள், வரலாறுல 3 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க.
வரலாறு அறிமுக வகுப்பு, சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். அப்போ இந்த 3 பாடங்களை இந்த வகுப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. வரலாறு வகுப்பில் இந்த 3 பாடங்களை பார்ப்பீங்க. அடுத்ததாக இயற்பியல் வகுப்புன்னு சொல்லும்போது அளவீட்டியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாடப்பகுதியாக அளவீட்டியல் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பாடப்பகுதியும் சேர்த்து மறுநாள் உங்களுக்கு தேர்வு இருக்கும். வியாழக்கிழமை உங்களுக்கு தேர்வு. இன்று புதன்கிழமை உங்களுக்கு கிளாஸஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் படிப்பீங்க. மறுநாள் வியாழக்கிழமையும் படிப்பீங்க. ஈவினிங் வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு நாளைக்கே கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது போல் தான் தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு நாள் வகுப்பு அப்படின்னா மறுநாள் தேர்வு, ஒரு நாள் வகுப்புனா மறுநாள் தேர்வு. ஏன்னா வெறும் வகுப்பு மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. சரிங்களா? பல மாணவர்களை நாங்கள் காவலர்களாக உருவாக்கியிருக்கிறோம். அந்த பெருமையில் மீண்டும் 2025 இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் நிறைய பேரை வந்து வெற்றி அடைய செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த பேட்சை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எவ்வளவோ பெண்மணிகள் வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருப்பீங்க. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வெளியில் போயிட்டு உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரில் போய் ஜாயின் பண்ண முடியாது. அதே போல் எத்தனையோ பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. வீட்டிலேருந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. புதிதாக நிறைய இளைஞர்கள் காவல்துறையில் சேரணும்னு சொல்லி படிச்சுட்டு இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபீஸ் அமௌண்ட் வெறும் 1500 ரூபா தான். தமிழ்நாட்டிலே இவ்வளோ குறைவான கட்டணத்தில் உங்களுக்கு வேறு எங்கேயுமே வந்து கிளாஸஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே வீடியோ ரெக்கார்டட் கிளாஸஸ் தான். சரிங்களா? உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா 9092 800 807 அப்படின்ற அந்த நம்பருக்கு ஃபீஸ் அமௌண்ட்டான 1500 ரூபாய் பே பண்ணிவிட்டு ரிசிப்டை அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு லிங்க்கு கொடுத்துருவாங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு ஸ்பைரல் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுடைய போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும்ப்பா. சரிங்களா? வேறு எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்ல. முழு நம்பிக்கையோடு எங்களோட தொடர்ந்து பயணிங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.